பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை ஒன்பது. நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடம் முழுவதும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தியிருக்கின்றார். இந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தூய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே அநேக நாட்கள் கண்ணீரினால் கடந்து போகின்றது. பல வகையான கவலைகளும் துக்கங்களும் நம்மை ஆட்கொள்ளக்கூடிய நேரத்திலே நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடிவது இல்லை. நாம் இளகிய மனம் உடையவர்களாக இருந்தால் எளிதாக ஏமாற்றப்படுகின்றோம், மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகின்றோம். மற்றவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே நாம் அழுது புலம்புகின்றோம். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து கேட்கின்றார், எதற்காக அடுத்தவர்களினால் உன்னுடைய வாழ்க்கையிலே கண்ணீர் வருகிறது என்பதை நாம் அறிந்திருந்தோமே என்றால், இந்த நாள் முதல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வரக்கூடிய புதிய ஆண்டில் இருந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நான் உறுதியாக பற்றி கொள்வேன் என்கின்ற ஒரு முடிவோடு நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லோரையும் அழைத்தார், எல்லோரையும் அழைத்திருக்கின்றார். இந்த நாளில் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையினால். அவரை பிரிந்து உங்களால் எதையும் செய்ய முடியாது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நம்மால் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ முடியாது. வாழக்கூடிய நாட்கள் கண்ணீரோடும் கவலையோடு தான் கடந்து செல்லும். அமைதியற்ற ஒரு சூழ்நிலையில் தான் நம்மால் வாழ முடியும். எனவே தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், மகனே மகளே, அடுத்தவர்களுக்காக நீர் பாரம் சுமக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே கண்ணீரும் கவலைகளும் வரும். ஆனால் நீர் அதை பொறுத்து கொண்டு நன்மையான காரியங்களை மட்டும் செய்தால் நான் அதை தாங்கக்கூடிய பலத்தை உனக்கு நான் தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு வருடமும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொடுக்கப்படுகின்றன. இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களையும் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த நாட்களிலே நீங்கள் சிறிது நேரம் ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து இருந்து உங்களையே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். காரணம் இல்லாமல் கண்ணீர் வந்திருக்கலாம், காரணமின்றி மற்றவர்கள் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், காரணமின்றி நீங்கள் இந்த உலகத்திலே பொய் குற்றம் சமர்த்தப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் தளர்ச்சி அடைந்து விடாதபடி நீங்கள் இருப்பீர்கள் என்றால், என்னோடு இணைந்து இருப்பீர்கள் என்றால் தக்க காலத்தில் அறுவடை செய்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். Praise the Lord. எனவேதான் மற்றவருடைய துன்பங்களையும் மற்றவருடைய சோகங்களையும் மற்றவருடைய கவலைகளையும் நாம் சுமக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை சுமந்து செல்வதை நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மன தாழ்மையோடு மற்றவர்களை உங்களிலும் உயர்ந்தவராக கருதுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். மற்றவர்களை உங்களிலும் பெரியவராக இருக்கின்றார் என்று சொல்லி நீங்கள் அவர்களை மதித்து நடக்கும் பொழுது சில நேரங்களில் காயப்படுவோம், சில நேரங்களில் வேதனைப்படுவோம். அந்த நேரத்திலே ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டு இருக்கின்றார். அவர் என்னோடும் இருக்கின்றார். அவரிடம் நான் சில நேரங்களிலே நான் போய் சில பணிகளை அவருக்கு நான் சொல்லக்கூடிய நேரத்திலே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாள் அவரோடு அமர்ந்து இருந்து அவரிடம் கேட்டேன், நீங்களும் இந்த ஆண்டவருடைய பணியை செய்வதற்காக வந்திருக்கிறீர்கள், ஏன் ஆண்டவருடைய பணியில் கண்ணும் கருத்துமாக இருப்பது இல்லை என்றும் கேட்ட உடனே அவருக்குள் ஒரு கடுமையான ஒரு கோபம், ஒரு கடுமையான கோபத்தோடு என்னை பார்த்து அவர் பேசினார். சில வார்த்தைகளை சொன்னார். அதனால் காயப்பட்டேன். ஆனால் அந்த ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அந்த சகோதரரை ஒப்பு கொடுத்து நான் செபித்த பொழுது ஆண்டவர் சொன்னார், அவருக்கு உன்னுடைய ஜெபம் தேவைப்படுகின்றது. எனவே அந்த மகனுக்காக அவனும் அழைக்கப்பட்டு இருக்கின்றான், என்னுடைய பணியை செய்கின்றான், எனவே அவனுடைய பாரத்தை நீர் சுமந்து கொள், இது ஒரு பாரம் இல்லை, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ அவனுக்காக எனது சமூகத்தில் கடந்து வந்து ஜெபம் செய் என்றும் ஆண்டவர் என்னோடு பேசியதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது.
ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் சில பேர்களுக்கு நல்ல காரியங்களை செய்யும் பொழுது, நல்ல அறிவுரைகளை சொல்லும் பொழுது, அவருடைய கஷ்டங்களை நமது கஷ்டமாக நினைத்து நாம் சுமக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டம் வரும். யாருக்கு உதவி செய்கிறோமோ அவர்கள்தான் நம்மை காயப்படுத்துவார்கள், அவர்கள்தான் நம்மை குற்றப்படுத்துவார்கள். எனவே மிகவும் கவனமாக இருந்து நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை பார்க்க முடியும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாரங்களை சுமந்து கொண்டார், உங்களுடைய வேதனையை சுமந்து கொண்டார். இந்த வருடம் முழுவதும் தந்தை தன் பிள்ளைகளை சுமப்பதை போல் உங்களை சுமந்து வந்திருக்கின்றார். இன்னொரு வருடத்தை காண உங்களுக்கு உதவி செய்ய அவர் சித்தமாக இருக்கின்றார். எனவே ஆண்டவரை நம்பி இருக்கக்கூடிய நீங்கள் கைவிடப்பட மாட்டீர்கள். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் மற்றவர்களுடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே இவ்வாறு நாம் செய்யும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் நிறைவேற்றுகிறோம் என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்து மற்றவர்களை மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாக நாம் ஆண்டவருடைய பாதையில் வழி நடத்துவோம் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய வல்லமை இஸ்ரவேல் மக்களோடு இருந்ததை போல் நம்மோடு கூட இருக்கும். ஆண்டவர் நமக்கு தைரியத்தை கொடுப்பார். எனவே தான் வேதத்தை வாசித்து பாருங்கள். வேதம் இவ்வாறு சொல்லுகின்றது. உரோமியர் பனிரெண்டு பதினைந்தில் மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள் என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களாம், அவர்களுடைய மகிழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு குடும்பத்தில் துக்கமான காரியம் நடந்து கொண்டு இருக்கின்றதாம், நடந்து விட்டதாம், அந்த துக்கத்தில் கடந்து கொண்டு அவர்கள் கண்ணீர் விட்டார்கள் என்றால் அவர்களோடு சேர்ந்து அவருடைய கண்ணீரிலே பங்கு கொண்டு ஆண்டவருடைய ஆண்டவர் உங்களுடைய சுமையை சுமந்ததை போல நீங்களும் அவர்களுடைய சுமையை சுமக்கும் பொழுது அவர்கள் உங்களிடம் ஆண்டவர் இருப்பதை உணர்ந்து கொள்வார்கள். உரோமியர் பனிரெண்டு பதினேழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எல்லா மனிதரும் நலமென கருதுபவை பற்றியே எண்ணுங்கள், எல்லா மக்களுக்கும் நன்மையானதை செய்ய வேண்டும் என்பதை பற்றியே எண்ணி பாருங்கள். ஆண்டவர் உங்களை மென்மேலும் உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருமையான நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவரே, அடுத்தவர்களுக்காக நாங்கள் கண்ணீர் சிந்தும் பொழுது அதன் வழியாக வரக்கூடிய வேதனைகளை தாங்கிக் கொள்ள எங்களுக்கு பலத்தை தாரும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டு அழுதார், வேதனையோடு இருந்தார். ஏன் தெரியுமா? பாவம் அறியாத அவர் நமது பாவத்தை சுமந்து கொண்டார், உங்களை சுமந்து கொண்டார், உங்களுடைய குடும்பத்தை சுமந்து கொண்டார், உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கண்ணீர் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார். எனவே இந்த வருடத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எதற்காக அடுத்தவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் ஈடுபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கண்ணீர் வருகிறது என்பதை நீர் எங்களுக்கு சுட்டி காண்பித்து இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்காக அந்த உலகத்தில் கடந்து வந்தீர். நீர் எங்களுடைய துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் பங்கு கொண்டு இருக்கின்றீர். எனவே தான் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாழக்கூடிய இந்த நாட்களிலே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றிவிட்டு உமக்கு சித்தமான காரியங்களை செய்து நன்மை செய்வதில் மனம் தளராமல் இருந்து ஒவ்வொருவருடைய பாரங்களையும் சுமந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. விண்ணப்பம் செலுத்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இப்பொழுது நற்கருணை ஆதர் தரக்கூடிய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.